தெற்க பார்த்த ஃபேண்டாஸ்டிக்கான அருமையான வாஸ்து வரைபடம் சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிறதுங்க. ஸோ இந்த தெற்குங்கிறது செவ்வாய்க்கு உண்டானவர், முருகப்பெருமானுக்கு உண்டான கீழே இருக்கிறவர். இஞ்சிக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியருக்கு நிற்கிற தெய்வமும் கிடையாது. அந்த வகையில கன்னி மூலையில மாடிப்படி மாடிக்கு படிக்கு கீழே எந்த டாய்லெட்டும் கழிவறையும் septictank கும் அமைச்சிடாதீங்க. தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையிலையும் septictank அமைக்க முடியாது. இப்ப பாருங்க, மாடிப்படிக்கு உண்டான அமைப்பு கன்னி மூலையில பெட்ரூம், வாயு மூலையில kitchen, அக்னி மூலையில தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை தலைவாசல் வைத்தால் பொன் முட்டை சேரும். பிறகு நந்தி நாடி ஜோதிடம் சொல்லியிருக்கு. ஈசான மூலையில பூஜை அறை அமைங்க. அதனுடைய ஈசன் பாகத்திலேயே borewell மழைநீர் சேகரிப்பு sump அமைச்சுக்கோங்க. பதினேழே காலுக்கு ஐம்பது நூத்தி ஏழு குழி சிம்மமனை அரசினால் யோகம். கட்டடத்திற்குண்டான வயது பொருத்தம் எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள். ஸோ இந்த வரைபடம் பாருங்க, உங்களுக்கு சவுத் ஃபேசிங்ல இருக்கு. கட்டடத்திற்குண்டான வயது எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள்னா கிரக பிரவேசம் செய்யறதுல இருந்து எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள் நலம். வயது பொருத்தம் பத்து ஆண்டுகள்னா கட்டி முடிச்ச உடனே இயற்கை சீற்றத்துல ஏதோ ஒரு பிழை ஏற்படுகின்றதுக்கு உண்டான அமைப்பு. தயவு செய்து அந்த மாதிரி கட்டாதீங்க. முக்கியம் வயது பொருத்தமும் என்ன மனை, சிம்ம மனை வயது பொருத்தம், அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நீங்க வரைபடம் புதிதாக அமைச்சிருக்கிறீங்க, திருத்தம் வாங்கிக்கோங்க. வரைபடம் புதிதாக அமைக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க.